ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா களி தாங்க. நம்ம கேப்பக்களி. இது வந்து தாளிப்பு கேப்பக்களி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நாம் இதுக்கு கொஞ்சமாக வந்து கேப்ப மாவை எடுத்து இந்த மாதிரி வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிறோங்க. இந்த களிக்கு நீங்கள் இனிப்பே தேவையில்லைங்க. ரெண்டாவது இந்த களி வந்து நீங்கள் ஈவினிங் ஆனாலும் அப்படியே வந்து இருக்குங்க. இந்த தாளிப்பு களி நீங்கள் வந்து குழம்பு ஊற்றி நல்லா வந்து சாப்பிட்லாம். மதிய சாப்பாட்டுக்கும் இந்த களியவே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் வந்து இருக்கும். இந்த களி இந்த கேப்ப மாவு வந்து நம்ம வந்து நல்லா ஜலிச்சாச்சு. இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுட்டு அதுலேயே கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்து நல்லா வந்து பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு நிறையா வேணும்னா நிறையா போடுங்க. ஆனால் களிக்கு வந்து கொஞ்சமாக போட்டால் தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் போட்டாச்சு. நம்ம வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து போட்டுக்கிறோம். பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய் வந்து போட்டுக்குங்க. நல்லா சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து காரமும் வந்து அந்த களியோடு சேர்ந்துக்கனால இனிப்பு வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. இதில் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை இதை போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறங்க. நல்லா வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்குங்க இந்த வெங்காயத்தை. வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதில் வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி களி வந்து நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. இந்த களி வந்து நீங்கள் வந்து மதியம் வந்து லஞ்சுக்கோடு எடுத்துகிட்டு போகலாங்க. இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிட்டு அதுலேயே வந்து நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா என்ன குழம்பு வச்சாலும் அந்த ரைஸுக்கு பதிலாக இந்த களியை நீங்கள் வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலேயே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். தினமும் வந்து எடுத்துகிட்டு போவீங்க. அந்த அளவுக்கான டேஸ்ட்டு வந்து இதில் வந்து இருக்குங்க. இப்போ நல்லா இது வந்து பொரிஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த மாவை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணியை வந்து இதில் வந்து ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றுனதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நீங்கள் வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்கக்கூடாதுங்க. அது வந்து லைட்டாக சூடானாவே போதும். இந்த மாதிரி நம்ம மாவை வந்து கேப்ப மாவை வந்து கரைச்சி வச்சுக்கிறணும். அப்படியே போட்டிங்க அப்படின்னா என்ன ஆகும்னா கட்டி விழுக ஆரம்பிச்சிடும். அதனால தான் கரைச்சி வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து அந்த கரைச்ச மாவை வந்து அந்த தண்ணி கூட நீங்கள் ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நம்மளுக்கு வந்து கெட்டியாக வந்து வருங்க. இப்போ வந்து நல்லா கெட்டியாகிற ஒரு பத்து நிமிஷம் கிண்டினீங்க அப்படின்னாவே வந்து போதுங்க. நல்லா வந்து நம்மளுக்கு வந்து கெட்டியாயிரும் இந்த மாவு. இப்போ நம்ம ஓரளவு வந்து கிண்டிட்டோம். இப்போ கிண்டினதுக்கு அப்புறம் தேவையான அளவு உங்களுக்கு உப்பு இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டு நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா நல்லா வந்து தாளிச்சுக்கிறோங்க. அது மட்டும் இல்லாமல் லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கூட பிடிக்காமல் நம்மளுக்கு வந்து என்ன செய்யும் அப்படின்னா இந்த களி வந்து வருங்க. இப்போ நாம் வந்து நல்லா வந்து கிண்டியாச்சு களியை. இப்போ இது கொஞ்சமாக ஆறட்டும். ஆறுனாலும் அவ்வளோ டேஸ்ட் வந்து இந்த களியில் வந்து இருக்குங்க.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து கீழே போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து அல்வா மாதிரி கீழே வந்து விழுக ஆரம்பிச்சிரும். இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நல்லா ஆறிடுச்சு களி. இப்போ ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு நம்ம கையை வந்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா நனைச்சிட்டு இந்த களியை வந்து இந்த உருண்டை மாதிரி நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்துட்டு தண்ணி நனைச்சனால நமக்கு வந்து ஒட்டாமல் களி வந்து சூப்பராக உருண்டையாக வந்து வந்துடும். இதே மாதிரி வந்து நம்ம எல்லா உருண்டைகளையும் வந்து எடுத்து வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ நாம் இதை பிடிச்சதுக்கப்புறம் இதில் நீங்கள் கேட்பீங்க, இதுலையே வெல்லம் வச்சு சாப்பிட்லாமா அப்படின்னு. நாம் இதுக்கு வெல்லம் வச்சு சாப்பிட்றத விட நான் சொன்ன இந்த பொடியை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் வந்து இருக்குங்க. என்ன தான் நம்ம வந்து வெல்லம் வச்சு சாப்பிட்டாலும் அதுலேயும் வந்து சுகர் இருக்கும் இல்லையா, அதனால நம்ம இந்த மாதிரி வந்துட்டு சாப்பிட போகிறோம் இன்றைக்கி களியில். இந்த மாதிரி நடுவில் வந்து நல்லா வந்து அந்த களியை வந்து மசிச்சு விட்டு இதுலேயே வந்து நாம் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, வீட்டில் எந்த இட்லி பொடி யூஸ் பண்ணாலும் நீங்கள் பரவாயில்ல, அந்த இட்லி பொடியை அதில் வந்து போடுங்க. இட்லி பொடி வச்சா சாப்பிட போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இட்லி பொடி மட்டும் கிடையாதுங்க. நாம் வந்து இது கூடவே வந்துட்டு இன்னொன்னையும் நாம் வந்து சேர்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் என்ன குழம்பு அன்னைக்குன்னு வச்சுருக்கீங்களோ அந்த குழம்பை வந்து நீங்கள் வந்து இது மேலே ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டான களி வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து நீங்கள் வந்து மதியம் வந்து சாப்பாட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, அப்படியே கெடாமல் இருக்கும். ரெண்டாவது நீங்கள் வந்து குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து டேஸ்ட் அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட மாறாது. இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் வந்து இட்லி பொடி வந்து போட்டுட்டோம். இது மேலேயே வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறோம். ஏழு யூஸ்வலாகவே நம்ம எல்லாருமே களிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தான் வந்து சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து நம்ம அந்த பொடியில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுலேயே என்ன செய்கிறோம் அப்படின்னா அந்த குழம்பு அதிலேயே ஊற்றி சாப்பிடும்போது இந்த களி வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ரெண்டாவது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு களியும் கூட. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமே போயிருங்க. எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஹெல்த்தி வீடியோவில் நாளைக்கு நம்ம பார்க்கலாம். Okay, bye.